அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் விலையில்லாத விருந்தகம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளாக போடுறாங்கன்னா 4 ஆண்டுகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. 1356 நாட்கள் போட்டிருக்காங்க இன்றைய தேதி வரையும். கிட்டத்தட்ட மக்களுக்கு உணவு கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம். அதுவும் தினந்தோறும் கொடுக்கறதுன்றது மிகப்பெரிய விஷயம். மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன? உணவு, இருக்க இருப்பிடம், போதுமான உடை. இதுதான் மக்களுடைய போதுமான வாழ்வு. ஆனால் அதையே ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்கிறாங்கன்னா, அது ஆட்சி அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க வரும்போது எவ்வளவு நன்மைகள் இருக்கும், மக்களுக்கு எவ்வளோ இது நன்மைகள் கிடைக்கும், எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் நீக்கப்படும், அனைவர் வீட்லேயும் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இன்றைய காலகட்டத்தில் விலைவாசி உயர்வுகள் கடந்து போய் கொண்டே இருக்குது. நாம் சம்பாதிக்க சம்பளமும் கூட பத்த மாட்டேங்குது. ஆனால் மக்களுக்காக சேவை செய்ய வருகிற கட்சியை மக்கள் நீங்கள் தான் ஆதரிக்க வேண்டும். இந்த முறை நீங்கள் மிஷினுக்கும் ஓட்டுக்கும் ஒரு விரல் தான், வெறும் 2 நிமிஷம் தான். ஆனால் அதை 5 வருஷம் அடுத்து யோசிக்கணும். சிந்திங்க மக்களே.